எதுக்காக நான் சொல்றேன், அதையும் விளக்கமா சொல்லிடுறேன். கதை இப்படி ஒரு கதை எழுத முடியுமா? ரெண்டே ரெண்டு கேரக்டர், அவர் சொன்ன மாதிரி காதல், ஒரே ஒரு வார்த்தை, சந்தேகப்படுறியா நீன்னு வெளியே போயிட்டான், அவ்வளவுதான். இதுதான் கதை, இதுதான், இவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி ஒரு கதை வந்திருக்கு இது மாதிரி, பல பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம். அந்த பெங்காலி ரைட்டர் எழுதின தேவதாஸ், அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதைதான், வசந்த மாளிகையும் காதல் கதைதான். ஆனால் என்ன வித்தியாசம்? இங்க நான் சொன்னேனே பல்கலைக்கழகம். எப்படி கதை எழுதணும்னு நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஆனால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே, சிறந்த வசனங்கள், நல்ல பாடல்கள் இருந்தால் அந்த படத்தை வெற்றி படமாக்க முடியும். இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த படம் அதற்கு ஒரு சாட்சி.